ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ஒரு பிக் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் மற்றும் ஒரு நியூஸ் சீரியலுடைய பூஜை இன்னைக்கு தொடங்கியிருக்கு. அந்த அப்டேட் நமக்கு எக்ஸ்க்ளூசிவாக கிடைச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மீண்டும் இணைஞ்சிருக்காங்க ஒரு சூப்பர் ஹிட் சீரியலுடைய ஜோடி. என்ன சீரியல், என்ன சேனல், என்ன ப்ரொடக்ஷன் ஹவுஸ், யார் மெயின் லீட்ஸ் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். சன் டிவியில் ஆல்ரெடி வந்து ஆல்ரெடி நிறைய நியூ சீரியல்ஸ் வந்து க்யூவில் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஆடுகளம் சீரியல், ராகவி சீரியல், அப்புறம் ஆர்த்திகா அண்ட் கிருஷ்ணா பண்ணுற serial, Thirumurugan sir new serial, இன்னும் சில சீரியல்னு சொல்லிட்டு நிறைய சீரியல்ஸ் வந்து ஸ்லாட் இல்லாததுனாலே வந்து வர பெண்டிங்ல இருக்கு. இப்படி இருக்க தருணத்துல மற்றும் ஒரு புதிய சீரியல் பூஜையோட இன்னைக்கு தொடங்கியிருக்கு சன் டிவிக்காக. அதுவுமே எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பல super hit and blockbuster சீரியல்ஸை கொடுத்த விஷன் டைம்ஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் மற்றும் ஒரு புதிய சீரியலை ப்ரொடியூஸ் பண்றாங்க. அண்ட் இவங்க கரெக்டாக கயல் சீரியலை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் பேக் டு பேக் இவங்களுடைய ரெண்டு சீரியல் மிஸ்டர் மனைவி அண்ட் ரீசெண்டாக மலர் சீரியலுமே எண்ட் ஆச்சு. இப்போதைக்கு கயல் சீரியல் மட்டும் டாப் ஆஃப் the பொசிஷன்ல இருந்துட்டு சூப்பராக போயிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க வந்து ஒரு நியூ சீரியலோடைய பூஜையை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சீரியல்ல ஆல்ரெடி விஷன் டைம்ஸ்ல சூப்பர் ஹிட்டா போன ஒரு சீரியலோடைய ஜோடி தான் இணைஞ்சிருக்காங்க. எஸ், எந்த சீரியல் பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எண்டான மிஸ்டர் மனைவி சீரியல். ஸோ சீரியல் எண்ட் ஆகும் போதே நிறைய பேர் வந்து வருத்தத்தில் இருந்தாங்க, இவ்வளோ சீக்கிரம் எண்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி. அதுவுமே விக்கி அஞ்சலி அந்த பேருக்குன்னு செப்பரேட் ஃபேன் பேஸ் இருந்தாங்க. இதில் ஹீரோவா பவன் அண்ட் லாஸ்ட்டாக வந்து ஹீரோயினா தேவ்ஜானி பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஆல்ரெடி வேற லாங்குவேஜஸ்லாம் சீரியல் பண்ணியிருந்தாலும் தமிழில் இந்த சீரியல் வந்து சூப்பர் ஹிட்டாக கொடுத்துச்சு. ஈவன் கரண்டாவுமே ஆக்ட்ரஸ் தேவ்ஜானி வந்து பார்த்தீங்கன்னா தேவ்ஜானி மொடக் ஸ்டார் மாலை வந்து ஒரு சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க சத்யபாமா அப்படின்ற டைட்டிலில். பவன் வந்து வேற எந்த சீரியலும் ஆஸ் ஆஃப் நோ பண்ணல. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு மறுபடியும் ஒரு நியூ சீரியல் பண்றாங்க. அதுக்கான பூஜை பிக்சர் வந்து எனக்கு கிடைச்சிச்சு, நான் வந்து இங்கே ஷேர் பண்றேன். அண்ட் இதில் வந்து ரொம்ப பிரபலமான வெள்ளித்திரை நடிகர்களுமே இருக்காங்க. ஸோ அது யார் அப்படின்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. சூன் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ரொம்ப பரிச்சயமான ஒரு நாலு ஃபேஸஸ் பூஜையிலே இருக்காங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைமாக சீரியலுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குற ரெண்டு பேரை பார்த்து நிஜமாவே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன், இவங்கெல்லாம் சீரியலுக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி. பட் சன் டிவி என்ன ஐடியாவில் இருக்காங்கன்னே தெரியல. நிறைய ப்ரைம் டைம் சீரியல்ஸ் வந்து ரீசெண்டாக லான்ச் ஆன சீரியல்ஸ் தான், அதெல்லாம் எண்ட் ஆகிறதுக்குமே சான்சஸ் குறைவு. But back to back nearly five serials வந்து நியூ சீரியல் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த சீரியலை முடிச்சு எந்த சீரியலை வந்து ரீப்ளேஸ் பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் நியூ சீரியலுடைய ஷூட் வந்து கூடிய சீக்கிரமே ஸ்டார்ட் ஆக இருக்கு. பூஜை இன்னைக்கு ஆரம்பிச்சாச்சு. Pavan and Devjani once again ஸ்க்ரீன்ஸை ராக் பண்ண வர போறாங்க. உண்மையாகவே பவன் அண்ட் தேவ்ஜானி விக்கி அஞ்சலி ஃபேன்ஸ்க்கு ஒரு ஸ்பெஷலான ஹாப்பியான நியூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சீரியலுடைய டைட்டில் நேம் இன்னும் வந்து எங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கல, கிடைச்சதுக்கு அப்புறம் ஷேர் பண்ணுறேன். யாரெல்லாம் இந்த சீரியலுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.